பாட்டு கவியரசு வைரமுத்து அந்நியன்கிற படத்துல எழுதினார். அண்டங்காக்கா கொண்டக்காரி ரண்டக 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 ரண்டக்க ரண்டக்க. இந்த பாட்டை பாடிட்டு நான் சொன்னேன், இதெல்லாம் சினிமாவில் இப்படிலாம் பாட்டு எழுதலாமா ஐயா அப்படின்னு சொன்னதுக்கு அவர் ஒரு விளக்கம் கொடுத்தாரு பாருங்க. நடுவர் அவர்களே, அண்டங்காக்கா கொண்டைக்காரி என்பது ஒரு பக்தி பாடல் அப்படின்னார். எப்படியான்னு கேட்டதுக்கு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தார். அண்டங்காக்கா கொண்டைக்காரி, அண்டத்தை காப்பவள், உலகத்தை காப்பவள் யார்? மதுரை மீனாட்சி. அவள் கொண்டை போட்டிருப்பாள். அச்சுவெல்ல பேச்சுக்காரி, ஐயாரெட்டு சொல்லுக்காரி, ஐந்தெழுத்து மந்திரம் ஓம் நமச்சிவாயா, எட்டெழுத்து மந்திரம் ஓம் நமோ நாராயணா, ஐயாரெட்டு சொல்லுக்காரி. சரி, ரெண்டக்க ரெண்டக்கனா என்னையான்னு கேட்டதுக்கு, எல்லா சாமி வீட்லையும் போய் பாருங்க, ரெண்டு அக்கா இருப்பாங்க. சிவனுக்கு ரெண்டு அக்கா, முருகனுக்கு ரெண்டு அக்கா, பெருமாளுக்கு ரெண்டு அக்கா. அதனாலதான் அந்த கவிஞர் ரெண்டக்கா ரெண்டக்கா ரெண்டக்கான்னு போட்டாருன்னு அந்த கவிஞர் அழுதுட்டார். சத்தியமா இப்படிலாம் நான் நினைச்சு எழுதவே இல்லைடா, உங்கால் தாண்டா எல்லா பாட்டுக்கும் இப்படி விளக்கம் கொடுக்குறான்ட்டு வைரமுத்து ஐயா அதை கேட்டு அப்படி ரசிச்சார். அது மாதிரி எல்லா பாட்டுக்கும் விளக்கம் கொடுப்பார். மிகச்சிறந்த பேச்சாளர் கவிஞர் இனியவன். அந்த பக்கம் இன்று வரை பாடல் எழுதி கொண்டிருக்கக்கூடிய ஏழு முறை தமிழ் கவிஞர் ஒருவர் தேசிய விருது வாங்கினார் என்றால் அவர்தான் கவி பேரரசு வைரமுத்து. பயந்துருச்சு, என்னடா வீட்டுக்குள்ள கூப்பிடுறப்ப இப்படி பயமுறுத்துறானுங்க. ஏ ஸ்பீடை மாத்தி வைடா அப்படின்னா முப்பத்தி மூணுல வைக்கிறதுக்கு பதிலாக நாற்பத்தஞ்சுல வச்சுட்டாரு ஸ்பீடு. பாட்டை போடு, மணமகளே மணமகளே வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா. அந்த பிள்ளை எடுத்து வச்ச காலை திரும்ப இறக்கிருச்சு. ஏ ஒழுங்கா போடுறா பாட்டை அவனுன்னா முப்பத்தி மூணுல வச்சுட்டான் பாட்டை. மணமகளே மருமகளே வா வா, உன் வலது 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 ஊசி அங்கனே நின்றுச்சு. அந்த பிள்ளை கா வலது காலை எடுத்துட்டு என்னடா எடுத்து வைக்கிறதா வேணாமா, திருப்பி இறக்கிருச்சு. அதுக்கப்புறம் இப்படி பாட்டை ஒரு பாட்டை கேட்கறதுக்கு இவ்வளோ பெரிய போராட்டம். வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் நம்மோடு இணைந்த பாடல்களை எழுதிய கவியரசு கண்ணதாசன். மனசு வேதனையா இருக்கிறப்ப கண்ணதாசனுடைய ஒரு காதல் பாட்டை கேட்டோம்னா அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும். அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தால் காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும் கரையினிலே ஒதுங்கி நின்றால் வாழும். ஹோய் ஹோய் அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தால் ஆடும். கண்ணதாசன் பாட்டு இல்லாத இடமே கிடையாது. அவருடைய பாட்டோடு வாழ்ந்தவங்க எவ்வளவு பேருக்கு. தேவகோட்டை ராஜன் சும்மா பாடினார்னா ராணிப்பேட்டையிலேருந்து சத்வாச்சாரியில் ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கவன் எந்திரிச்சு இங்கே வந்துடுவான். அப்படி ஒரு குரல். இன்னைக்கு ராணிப்பேட்டை மக்களுக்கு ஒரு அருமையான இசை விருந்து காத்திருக்கா. அதான் தேவகோட்டை ராஜன் அற்புதமாக பாடுவார். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கவிஞர் வாலி, வாலிப வாலின்னு சொல்லுவாங்க. எம்ஜிஆர் தொடங்கி இன்னைக்கு இருக்கிற அஜித் வரைக்கும் பாடல் எழுதிய ஒரு ஐந்து தலைமுறைக்கு பாட்டு எழுதின ஒரு கவிஞர் யாருன்னா அவர்தான் வாலிப கவிஞர் வாலி. அப்படிப்பட்ட கவிஞர் வாலியோட பாடல் எத்தனை பாடல்கள் வரிசையா சொல்லலாம். அவரும் குழந்தைங்களுக்கு நிறைய பாட்டு எழுதியிருக்கார். நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, வாலிதான். இன்னொரு பாட்டு, நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி, அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம், இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம், நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. கவிஞர் வாலி அவருடைய பாடல்களை எல்லாம் பாடுறதுக்கு எங்கள் அன்பு கவிஞர், மிகச்சிறந்த பேச்சாளர், பாடகர் கவிஞர் இனியவன் இங்கே வந்திருக்காரு. இவர் எப்படியாப்பட்டவர்னா திரைப்படத்தில் எப்படிப்பட்ட பாட்டு எழுதினாலும் அதுக்கு அருமையாக விளக்கம் கொடுத்துருவார். ஒரு பாட்டு கவியரசு வைரமுத்து அந்நியன்கிற படத்தில் எழுதினார். அண்டங்காக்கா கொண்டக்காரி ரண்டக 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 ரன் அச்சு வெள்ள பேச்சுக்காரி ரண்டக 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 ரண்ட ஐயாரெட்டு சொல்லுக்காரி ரண்டக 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 ரண்டக்க. இந்த பாட்டை பாடிட்டு நான் சொன்னேன், இதெல்லாம் சினிமாவில் இப்படிலாம் பாட்டு எழுதலாமா ஐயா அப்படின்னு சொன்னதுக்கு அவர் ஒரு விளக்கம் கொடுத்தாரு பாருங்க. நடுவர் அவர்களே, அண்டங்காக்கா கொண்டைக்காரி என்பது ஒரு பக்தி பாடல் அப்படின்னாரு. எப்படியான்னு கேட்டதுக்கு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தார். அண்டங்காக்கா கொண்டைக்காரி, அண்டத்தை காப்பவள், உலகத்தை காப்பவள் யார்? மதுரை மீனாட்சி. அவள் கொண்டை போட்டிருப்பாள்.
அச்சுவெல்ல பேச்சுக்காரி, ஐயாரெட்டு சொல்லுக்காரி. ஐந்தெழுத்து மந்திரம் ஓம் நமச்சிவாயா, எட்டெழுத்து மந்திரம் ஓம் நமோ நாராயணா, ஐ- ஐயாரெட்டு சொல்லுக்காரி. சரி, ரெண்டக்க ரெண்டக்கனா என்னையான்னு கேட்டதுக்கு, எல்லா சாமி வீட்லையும் போய் பாருங்க, ரெண்டு அக்கா இருப்பாங்க. சிவனுக்கு ரெண்டு அக்கா, முருகனுக்கு ரெண்டு அக்கா, பெருமாளுக்கு ரெண்டு அக்கா. அதனாலதான் அந்த கவிஞர் ரெண்டக்கா ரெண்டக்கா ரெண்டக்கான்னு போட்டாருன்னு அந்த கவிஞர் அழுதுட்டார். சத்தியமா இப்படிலாம் நான் நினைச்சு எழுதவே இல்லைடா, உங்கால் தாண்டா எல்லா பாட்டுக்கும் இப்படி விளக்கம் கொடுக்குறான்ட்டு வைரமுத்து ஐயா அதை கேட்டு அப்படி ரசிச்சார். அது மாதிரி எல்லா பாட்டுக்கும் விளக்கம் கொடுப்பார். மிகச்சிறந்த பேச்சாளர் கவிஞர் இனியவன். அந்த பக்கம் இன்று வரை பாடல் எழுதி கொண்டிருக்கக்கூடிய ஏழு முறை தமிழ் கவிஞர் ஒருவர் தேசிய விருது வாங்கினார் என்றால் அவர்தான் கவி பேரரசு வைரமுத்து. அவருடைய பாடல்களை பற்றி பேச கடலூர் தணிகை வேலன் வந்திருக்கார். அவர் வந்து ரொம்ப அற்புதமான பேச்சாளர், தொலைக்காட்சி தொகுப்பாளர், நல்லா பாடுவார். வைரமுத்தோட பாட்டு அப்படி கிராமத்துக்கு நம்மளை கூட்டு போகிற பாட்டெலாம் அப்படியே ரொம்ப அழகாக பாடுவார். வைரமுத்து ஐயாவோட முதல் பாடல் இசைஞானி இளையராஜாவோட இசையமைப்பில் கேதார ராகத்தில் வந்துச்சு. இது ஒரு பொன்மாலை பொழுது, வானமகள் நாணுகிறாள், வேறு உடை பூணுகிறாள். இது ஒரு பொன்மாலை பொழுது, ஆயிரம் நிறங்கள் ஜாலமிடும், ராத்திரி வாசலில் கோலமிடும் அப்படின்னு அழகான பாடலோடு தொடங்கி இப்ப லேட்டஸ்டா எழுதியிருக்கிற பாட்டு வரைக்கும் வைரமுத்தோட பாடல்களை பாடி பேசுவதற்கு கடலூர் தணிகவேல். என்ன அற்புதமான கூட்டம்! உண்மையிலே எங்கள் மனதை நிறைத்திருக்கின்ற ராணிப்பேட்டை ரசிகர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். என்ன ரசனை! சில ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா கையே தட்ட மாட்டாங்க. நான் அந்த பேச்சாளர் பிச்சை எடுப்பார், தயவுசெய்து எல்லாரும் கொஞ்சம் கைதட்டுங்க அப்படின்னு சொன்ன பிறகும் கைதட்ட மாட்டாங்க. அவர் அழுது சரி அவ்வளோதான் நமக்கு அப்படின்ட்டு பேசிட்டு நன்றி வணக்கம் இப்படி பேசுறதுக்கு பேசாமல் பிச்சை எடுத்து பொழைச்சிடலாம் தான். ஆனால் எங்கள் ராணிப்பேட்டை மக்கள் என்ன நகைச்சுவையை கேட்டு எப்படி அருமையாக சிரிக்கிறீங்க. நன்றாக சிரிப்பவர்கள் யாருக்கும் கெடுதலே பண்ண மாட்டாங்க. இந்த சிரிக்காம உம்முன்னு உட்காந்துருக்கேன் பார், அவன் தான் ஊரே கெடுப்பான். வாழ்க்கையில மனம் விட்டு சிரிக்கிறவனை நம்பி பக்கத்தில் உட்காரலாம். இந்த பஸ்ஸில் இந்த இப்படி சைலண்டாக உட்காந்துருக்கேன் யாருன்னா பிட் பாக்கெட் அடிக்கிறவன் தான். ஒவ்வொரு பாக்கெட்லையும் என்ன இருக்குன்னு அப்படியே பார்த்துட்டே இருப்பான்.
குழந்தைகள பாருங்க, இந்த பிள்ளைய பச்சிளம் குழந்தைகள் என்ன அழகா கைதட்டி ரசிக்குது. காரணம், குழந்தைகள் முன்னால் உட்கார்ந்துருக்கிறது இன்னும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. காரணம், அவனுங்களை சந்தோஷப்படுத்திட்டோம்னா இன்னும் இருபது வருஷத்துக்கு இந்த ஃபீல்டில் லியோனி அடிச்சிக்கவே முடியாது. காரணம், அவனுங்க ட்ரெண்ட் இப்போ மாறிடுச்சு. நாங்கள்லாம் பா பார்க்குறப்ப சினிமாவில் ஒரு சண்டை காட்சியை ரசிப்போம். ஆனால் இவனுங்க ரசனையெல்லாம் இன்றைக்கி மாறிடுச்சு. இன்றைக்கெல்லாம் கார்ட்டூன் சேனலில் மோட்டு பட்லு அப்படின்னு ஒரு சேனலை போட்டால் என் பேரனை சாப்பிட வைக்கிறதுக்குன்னே அந்த மோட்டு பட்லுவை போட்டால் தான் சாப்பிட்றான். அந்த மோட்டு பட்லு எப்படி பேசுவாங்க பார்த்துருக்கீங்களா?
டே டே பட்லு, நம்மளை இந்த ஜான் துரத்திட்டு வர்றான்டா, எனக்கு எப்படியாவது சமோசா வாங்கி கொடுறா, எனக்கு ரொம்ப பசிக்குதுடா, எனக்கு மூளை வேலை செய்யணும்னா சமோசா சாப்பிடு.
டேய் மோட்டு, நம்மளை வந்து இப்போ எல்லாரும் துரத்திட்டு வர்றாங்க. இம்மிடியட்டாக நம்ம போகணும்டா மோட்டு. டேய் ஃபாலோ பண்ணிட்டு வர்றாரு. நம்ம சிங்கம் சார்ட்ட இருந்து உடனே தப்பிக்கும்.
இல்லடா டே பட்லு, நம்ம மேலே ஏறி எங்கிட்டா தப்பிச்சு போடலாம்டா, டே ஓடிடுறா.
இல்லடா டேய் மோட்டு வேணாம், நம்ம ஜானுக்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்கான், அவன் நம்மளை ஏமாத்திட்டு போயிடுவான்டா.
ஆ ஓடுறா, ஏ ரன்றா, திக்கு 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 திக்கு.
அந்த மோட்டு வழுக்க மண்டை மோட்டும் அந்த பட்லும் ஓடி வர்றதை பார்க்க ஒரு ரெண்டு இட்லியை என் பேரனுக்கு ஊட்டணும்னா மோட்டு பட்லு போட வேண்டியது. என் பேத்தியாக்கு சாப்பாடு ஊட்டணும்னா அதுக்கு டோரா புஜ்ஜி.
டோரா, இப்போ நம்ம எங்கே போகிறோம்? காடு, பாலைவனம், மலை. அதுக்கு நமக்கு யாரு வழி காட்டுவா?
நான் the map, நான் the map, நான் the map, நான் the map. அந்த மேப் வழிகாட்டும் இவர்கள்லாம் போவாருங்க.
டோரா, இந்த மலைக்கு மேலே நம்ம எப்போ போகணும்?
அது மாதிரி அந்த கார்ட்டூன் சேனலுக்கு வந்துட்டாங்க இப்போ. அதே மாதிரி நாங்கள் ஒன்றாம் கிளாஸில் படிக்கிறப்ப என் தம்பி என் மகன் வரைக்கும் அந்த பாட்டு தான்.
அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா, இலையில் சோறு போட்டு ஈயை தூர ஓட்டு, உன்னை போன்ற நல்லார் ஊரில் யாவர் உள்ளார், என்னால் உனக்கு தொல்லை ஏதும் இங்கே இல்லை.
தொல்லையே கொடுக்காத பேர் புள்ளையா. முதல்ல வீட்டில் அமைதியாக அந்த இப்படியே உட்காந்துருக்கேன், எங்கேயுமே எந்திரிச்சு போகல. போடா போய் அப்படிங்கிறேன், சாப்பிடு
வேணாம்.
டேய் விளாட போடா, விளாட வேணாம் போ அப்படின்னு இப்படியே உட்காந்துருந்தான்னா அந்த பிள்ளைய ரசிப்போம்மா. போய் எங்கேயாவது அடிபட்டு அவன் காலில் அடிபட்டுச்சுமா, ஏன்டா அடிபட்டுச்சே, விழுந்துட்டேன், ஏன் ஓடினா, கிரவுண்ட் இருந்து தான் ஓடணும்ல அப்படின்னா அவங்க அம்மாட்ட அடி வாங்குவான், முழங்கால் போடு அடி.
இனிமேல் எனக்கு சோறு வேணாம் போ, வேணாட்டி போ, இல்லை குடுமா அப்படின்னா சண்டை போட்டு பேச்சு கரைச்சல். இப்படி இருந்தால் தான் பிள்ளை. யாருக்குமே தெரியாமல் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்தால் அதுக்கு பேர் புள்ள இல்லை, குப்பை. வீட்டில் உங்களுடைய குழந்தைகள் இருக்கிற இடத்தில் பெரிய இடத்திலே உயரத்தில் இருப்பது போல உங்கள் குழந்தையை நீங்கள் ரசியுங்கள். அவன் சேட்டை பண்றவனை சந்தோஷமா ரசிங்க. எந்த குழந்தை அதிகமாக சுட்டித்தனம் செய்கிறதோ அந்த குழந்தை தான் மிகப்பெரிய ஆளாக வந்திருப்பான் பின்னாடி. காரணம், கேட்க கே கேள்வியெல்லாம் சில கேள்வி கேட்டான்னா பயமாக இருக்கும். ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு அவங்க அம்மாட்ட. தெருவில் பலூன் விட்டுக்கிட்டே இருக்காங்க திருவிழாவில். சிவப்பு பலூன் விட்றாங்க, பச்சை பலூன் விட்றாங்க, மஞ்சள் பலூன் விட்றாங்க, இன்னும் வெவ்வேறு கலர் ஆரஞ்சு கலர் பலூன்லாம் வருது. அவங்க அம்மாட்ட, ஏம்மா எல்லா கலர்லேயும் பலூன் விட்றாங்க, ஏம்மா கருப்பு பலூன் மட்டும் விட மாட்டேங்கிறாங்க? அண்ணா அம்மா சொல்கிறாங்க, டேய் கருப்பு பலூன் வந்து அது துக்கத்தை குறிக்கிறதுடா, அதனால அதை விட மாட்டாங்க. இல்லைம்மா அதுவும் ஒரு கலர் தானம்மா, அதனால் அந்த கருப்பு பலூனை விடணுமா, நீ ஒரு பெரிய தலைவராக வந்து கருப்பு பலூனை விடுறா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகிட்ட ஒரு அம்மா சொன்னாங்க. அந்த குழந்தை வேறு யாரும் இல்லை, நாற்பது ஆண்டுகள் சிறையிலிருந்து கருப்பர்களின் விடுதலைக்காக பாடுபட்ட நெல்சன் மண்டேலா என்ற குழந்தை தான் கருப்பு பலூனை ஏன் பறக்க விடலன்னு கேட்டான். சொன்னது மாதிரியே அந்த கருப்பர்களின் விடுதலைக்காக சிறை பறவையாக இருந்து அவனுடைய அந்த பதவியேற்பு விழாவில் அத்தனை பலூன்களும் கருப்பு பலூன்களாக விடப்பட்டது. அந்த கருப்பு நிறம் உள்ளவர்களுக்கு நம்பிக்கை கொடுத்த ஒரு குழந்தையினுடைய கேள்விதான் அவ்வளவு பெரிய அரசியல் தலைவரை உருவாக்கியது. அது மாதிரி நல்ல அருமையான ரசிகர்களை எங்களுக்கு தந்ததற்கு நன்றி சொல்லி, முதலாவதாக வாழ்க்கைக்கு வழிகாட்டுகின்ற கவிஞன் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அப்படிங்கிற அணியில பேராசிரியர் விஜயகுமார் வருகிறார். வாங்க, உங்கள் பலத்த கரவொலியோடு.